தமிழர் பாரம்பரிய மல்லர் கலையில் கலக்கி வரும் மாற்றுத்திறனாளி குழுவினருக்கு இருசக்கர வாகனம் பரிசளித்தார் மாஸ்டர் ragava lawrence. நடிகர் ragava lawrence சினிமாவில் பிஸியாக இருந்தாலும் ஏழை எளியோருக்கு உதவி செய்து வருவது புதியதல்ல. அதுவும் மாற்றுத்திறனாளிகளுக்கு இதுவரை பல்வேறு உதவிகளை வழங்கியுள்ளார். அண்மையில் நடந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் தனது மாற்றுத்திறனாளி குழுவினர் மல்லர் கம்பம் என்ற கலையை செய்து காட்டினர். அப்பொழுது அவர்களுக்கு இருசக்கர வாகனங்கள் வழங்குவதாகவும் அவர்களுக்கு வீடுகள் கட்டித் தருவதாகவும் அவர்களை வைத்து படம் எடுக்க இருப்பதாகவும் உறுதியளித்தார். இந்நிலையில் அவர்களை ஊக்குவிக்கும் வகையில் முதலாவதாக 3 சக்கரங்கள் கொண்ட 13 ஸ்கூட்டிகளை நேற்று பரிசாக வழங்கியுள்ளார். மேலும் கூடிய விரைவில் அவர்களுக்கு வீடு கட்டித் தரவிருக்கிறார். Ragava Lawrenceஇன் இந்த செயலுக்கு பல்வேறு தரப்பில் இருந்து பாராட்டுகள் குவிந்து வருகிறது. இதற்கிடையில் Ragava Lawrenceஉம் KPY Balaவும் இணைந்து திருவண்ணாமலை மாவட்டம் இரும்பேடு அரசினர் மேல்நிலைப்பள்ளி மாணவர்களுக்காக 15 லட்சம் செலவில் கழிப்பறை வசதி அமைக்க உதவி செய்தனர்.